இது உங்கள் Thagaval Arangam. குயில்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். கூடு கட்ட தெரியாத பறவை என்றால் அது குயில்கள்தான். குயில்கள் மிகவும் இனிமையான ஓசையை எழுப்பும் ஒரு பறவை இனமாகும். ஆனால் இந்த இனிமையான ஓசையை எழுப்புவது நாம் நினைப்பது போன்று பெண் குயில்கள் அல்ல. உண்மையிலேயே பெண் குயிலை விட ஆண் குயில்களே மிகவும் இனிமையாக கூவும் இயல்பை உடையது. ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட 15 விதமாக ஒலி எழுப்பும் தன்மை உடையவை. ஆண் குயில்கள் பெண் குயில்களை ஈர்ப்பதற்காகவே இத்தகைய ஒலிகளை எழுப்புகின்றன. ஆண் குயில் எழுப்பும் இசையால் கவரப்படும் பெண் குயில்கள் ஆண் பறவையோடு இணை சேர்க்கின்றன. அதன் பிறகு பெண் குயில்கள் முட்டையிடத் தொடங்கும். குயில்கள் முட்டையிடும் பருவம் தொடங்கியதும் ஆண் குயில்கள் காக்கையின் கூடுகளை தேடி அலையும். அவ்வாறு காக்கையின் கூடுகளை தேடி கண்டுபிடித்த பின்பு அடைகாத்து கொண்டிருக்கும் காகத்தை ஆண் குயிலானது சீண்டி கூட்டிலிருந்து வெளியேற்றும். கோபம் கொண்ட பெண் காகமானது ஆண் குயிலை துரத்தும். இதன்போது பெண் குயிலானது காக்கையின் கூட்டில் சென்று முட்டைகளை இட்டுவிட்டு வந்துவிடும். வெளிவரும் குஞ்சுகளை காகம் இரையூட்டி பாதுகாத்து வரும். மெதுவாக இறக்கைகள் முளைக்கும் போது குஞ்சுகளின் வேறுபாடு தெரிய ஆரம்பிக்கும். அதிலும் குறிப்பாக ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட கருப்பு நிறத்தில் காக்கை போன்று இருக்கும். கண்களில் சிவப்பு வளையம் இருக்கும். பெண் குயிலின் வண்ணமோ பழுப்பு நிறத்தில் புள்ளி புள்ளியாக இருக்கும். எனவே அது தனது குஞ்சு இல்லை என்பதை காகம் எளிதில் அடையாளம் கண்டு அதனை தனது கூட்டிலிருந்து பல காகங்கள் ஒன்று சேர்ந்து கொத்தி விரட்டிவிடும். உண்மையில் குயில்கள் மிக அழகாக கூவுகின்ற பொழுதிலும் தனது முட்டையை அடைகாக்காமல், தனது குஞ்சுகளை உணவளித்து பராமரிக்காமல் அதன் பொறுப்பை வேறொரு பறவைக்கு கொடுத்து விடுகின்றது இந்த குயில்கள்.